நீங்கள் உயிர் வாழ்கிறீர்கள். அதுவே ஒரு அற்புதம். வாழ்வின் வரம் குறித்த ஒரு பௌத்த பார்வை. ஒவ்வொரு நாளும் காலையில் நமக்குள் ஒரு கேள்வி பிறக்கிறது. அதற்கான பதிலும் அங்கேயே அமைதியாக கிடைக்கிறது. ஆனால் அதை கேட்க நாம் ஒருபோதும் மெனக்கெடுவதில்லை. அந்த கேள்வி, நான் இன்னும் இங்கு இருக்கிறேனா என்பதுதான். இதை பார்த்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு அதற்கான பதில் ஒரு ஆழமான ஆம் என்பதே. புத்தர் ஒரு எளிய ஆனால் ஆழ்ந்த உண்மையை போதித்தார். நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், கொண்டாடுங்கள். 19ஆம் நூற்றாண்டில் திபெத்திய பௌத்த குருவான பத்ருல் ரின்போச்சே நமது இன்றைய அவசர வாழ்க்கையின் இதயத்தில் ஊடுருவிச் செல்லும் ஒரு கூர்மையான மற்றும் அழகான கருத்தை எழுதினார். அவர் சொன்னார், அந்த வார்த்தைகளை சற்று உள்வாங்குங்கள். ஒரு அற்புதம், அது அன்றாட செயல் அல்ல, ஒரு அற்புதம். காலையில் நம் நினைவு திரும்பிய கணத்திலிருந்தே நான் என்ற எண்ணம் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்குகிறது. மனதின் இயந்திரம் வேகமெடுக்கிறது. நாம் உள்ளிழுக்கப்படுகிறோம். நமக்கு என்ன வேண்டும், நம்மிடம் என்ன இல்லை, நாம் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி அடைவது போன்ற எண்ணங்களால் நாம் சூழப்படுகிறோம். செய்ய வேண்டியவைகளின் பட்டியல் நீள்கிறது. கவலைகள் காதில் கிசுகிசுக்கத் தொடங்குகின்றன. திட்டங்கள் உருவாகின்றன. முடிவே இல்லாத ஒரு பந்தயத்தில் ஓடுவது போல நம் கனவில் கூட நாம் இன்னும் அடையாத விஷயங்களுக்காக போராடுவதைக் காணலாம். இந்த இடைவிடாத போராட்டச் சுழலில் நம் கால்களுக்கு கீழே உள்ள தரையை, நம் முழு அனுபவத்தின் அடித்தளத்தையே நாம் மறந்துவிடுகிறோம். நமக்கு ஏற்கனவே கிடைத்திருக்கும் மிக பெரிய, மிக அடிப்படையான பரிசை நாம் மறந்துவிடுகிறோம். அதுதான் உயிர். நாம் ஒருபோதும் இறக்க மாட்டோம் என்பது போல வாழ்கிறோம். ஆனால் ஒரு நாள் நாம் கண்விழிக்க மாட்டோம் என்ற மறுக்க முடியாத உண்மையை மறந்துவிடுகிறோம். சூரியன் உதிக்கும், ஆனால் நமக்காக அல்ல. இருப்பினும் இன்று அந்த நாள் அல்ல. இன்று நீங்கள் கண் விழித்திருக்கிறீர்கள். ஆகவே இப்போதே இந்த அவசர உலகின் கொடுங்கோன்மைக்கு எதிராக ஒரு சிறிய புரட்சியில் என்னுடன் சேர நான் உங்களை அழைக்கிறேன். நமது கவலைகள் என்ற புத்தகத்தை சில கணங்களுக்கு மட்டும் கீழே வைப்போம். வாருங்கள், இந்த கணத்தில் ஒன்றாக பயணிப்போம். உங்களை சுற்றி பாருங்கள், மேலோட்டமாக பாருங்கள், உண்மையாக பாருங்கள். உங்கள் அறையில் இதற்கு முன் நீங்கள் கவனிக்காத ஒரு விஷயத்தை கவனியுங்கள். சுவரில் ஒளிப்படும் விதம், ஒரு நாற்காலியின் துணியின் நெசவு என எதையும் கவனியுங்கள். இப்போது உங்கள் கவனத்தை உங்கள் சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள். ஒரு கட்டளையாக இல்லாமல் ஒரு பரிசாக ஆழமாக உள்ளிழுங்கள். குளிர்ச்சியான காற்று உங்கள் நாசியில் நுழைவதை உணருங்கள். உங்கள் மார்பும் வயிறும் விரிவடைவதை உணருங்கள். நீங்கள் மூச்சை வெளியே விடும்போது அனைத்தையும் விட்டுவிடுங்கள். நீங்கள் பிடித்து வைத்திருந்த இறுக்கத்தை அறியாமலேயே விடுவியுங்கள். உங்கள் கால் விரல்களை அசைத்துப் பாருங்கள். அந்த உயிர் சக்தியை, உங்கள் கால் நுனிகள் வரை இருக்கும் அந்த எளிய மின்சாரத்தை உணருங்கள். உங்கள் ஒரு கையை இதயத்தின் மீது வையுங்கள். அந்த நிலையான உண்மையான தாளத்தை உங்களால் உணர முடிகிறதா?
நீங்கள் பிறப்பதற்கு முன்பிருந்தே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அது உங்களுக்காக துடித்துக் கொண்டிருக்கிறது. அது பிரதிபலனாக எதையும் கேட்பதில்லை. இப்போது உங்கள் உதடுகளில் ஒரு மென்மையான புன்னகை மலரட்டும். மற்றவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக மட்டுமே. உங்களை நீங்களே அங்கீகரிக்கும் ஒரு புன்னகை, ஒரு நன்றியுணர்வின் புன்னகை. இதுதான் அது. இதுதான் கொண்டாட்டம். இந்த அதிர்ஷ்டம், இந்த இணையற்ற நல்ல வாய்ப்பு. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். புத்தர் நமது பிறவியை அரிய மனித பிறவி என்று குறிப்பிட்டார். இது ஆணவத்தின் வெளிப்பாடு அல்ல, மாறாக நிகழ்தகவின் கூற்று. இந்த வாய்ப்பு எவ்வளவு அரிதானது என்று விளக்க அவர் இப்போது புகழ்பெற்ற ஒரு உவமையை பயன்படுத்தினார். இந்த முழு உலகமும் ஒரு பரந்த ஆழமான பெருங்கடலால் மூடப்பட்டிருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த எல்லையற்ற நீரின் மேற்பரப்பில் காற்றாலும் நீரோட்டங்களாலும் அலைக்கழிக்கப்படும் ஒரு மர நுகத்தடி, ஒரு சிறிய வளையம் மிதக்கிறது. இந்த கடலின் ஆழத்தில் ஒரு குருட்டு ஆமை வாழ்கிறது. அது 100 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே சுவாசிப்பதற்காக நீரின் மேற்பரப்பிற்கு வருகிறது. புத்தர் கேட்டார், 100 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே மேலே வரும் இந்த குருட்டு ஆமை மிதந்து கொண்டிருக்கும் அந்த ஒற்றை நுகத்தடியின் வளையத்திற்குள் தன் தலையை சரியாக நுழைப்பதற்கான வாய்ப்புகள் என்ன? அந்த நிகழ்தகவு கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு மிக மிக குறைவு. ஆனாலும் புத்தர் சொன்னார், ஒரு மனித பிறவியை அடைவது அதைவிடவும் அரிதானது. எல்லா தடைகளையும் மீறி நாம் அந்த நுகத்தடிக்குள் நம் தலையை வைத்திருக்கிறோம். நாம் ஒரு பிரபஞ்ச லாட்டரியை வென்றுள்ளோம். இந்த வெற்றிச் சீட்டை வைத்து நாம் என்ன செய்கிறோம்? நாளையைப் பற்றி கவலைப்படவும், நேற்றைய தினத்தைப் பற்றி வருத்தப்படவும், இன்றைய அற்புதத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கவுமே நாம் அதை புறக்கணிக்கிறோம். இந்த புரிதல் நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, நம்மை விழித்த வைப்பதற்காக, ஒரு ஆழ்ந்த அவசர உணர்வையும் மகிழ்ச்சியையும் நமக்குள் தூண்டுவதற்காக. ஒவ்வொரு நாளும் ஒரு போனஸ் சுற்று, ஒவ்வொரு சுவாசமும் கூடுதல் நேரம். இந்த விழிப்புணர்வு நிலையிலிருந்தே நாம் எப்படி வாழ்வது? அது நமது காலையின் முதல் சிந்தனையை மாற்றுவதிலிருந்து தொடங்குகிறது. ஐயோ, நான் இதை செய்ய வேண்டுமே என்பதற்கு பதிலாக அது வெறுமனே நன்றி என்பதாக இருந்தால் எப்படி இருக்கும்? என் சுவாசத்திற்கு நன்றி, என் புலன்களுக்கு நன்றி, இன்று எப்படி உணர்ந்தாலும் இந்த உடலுக்கு நன்றி, இந்த நாளுக்கு நன்றி. இது ஒரு வெற்றி கேன்வாஸ். இதில் நான் இரக்கத்துடனும் விழிப்புணர்வுடனும் உயிருடனும் ஓவியம் தீட்ட முடியும். நீங்கள் உயிருடன் இருக்கும் அற்புதத்தில் வேரூன்றி இருக்கும்போது எல்லாவற்றுடனும் உங்கள் உறவு மாறுகிறது. உங்கள் லட்சியம் இன்னும் இருக்கிறது, ஆனால் அது பற்றுதலால் அல்ல, நன்றியுணர்வால் இயக்கப்படுகிறது. உங்கள் சவால்கள் இன்றும் எழுகின்றன, ஆனால் அவைகளை எதிர்க்கவும் இங்கே இருப்பதன் பரிசை அறிந்த ஒருவனின் மனநிலையுடன் அதை நீங்கள் சந்திக்கிறீர்கள். சிறிய அற்புதங்களை ரசிக்க நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் காலை காஃபியின் சுவை, உங்கள் தோலில் படும் சூரியனின் வெப்பம், அன்புக்குரியவரின் சிரிப்பின் ஒலி, இவை உங்கள் வாழ்க்கையின் குறுக்கீடுகள் அல்ல, இவைதான் உங்கள் வாழ்க்கை. எனவே உங்கள் நாளை தொடரும்போது இந்த உணர்வை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள்.
எல்லா இரைச்சலும் அடியில் அது ஒரு மென்மையான ரீங்காரமாக இருக்கட்டும். அந்த குருட்டு ஆமையை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் சொந்த ஆரோக்கியமான உடலின் அற்புதத்தை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இன்று கண்விழிக்க வேண்டிய கட்டாயமில்லை. ஆனால் நீங்கள் விழித்திருக்கிறீர்கள். நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். கொண்டாடுங்கள்.